இந்த உலகத்தில் இன்றைக்கும் ரொம்பவே மர்மமான இடமா இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச இடம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா வேர்ல்டு வைஸாக, ஓகேங்களா. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் கொல்லிமலை ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர்மங்கள் நிறைந்த இடம்ன்ட்டு. அதே மாதிரி உலகளாவிய அளவில் ரொம்பவே மர்மங்கள் நிறைஞ்ச இடம்னு சொல்லி கேட்டோம்னா the most popular, the world toppest highest mountain of the Himalaya. இந்த உலகத்திலே ரொம்பவுமே ஒரு உயரமான மலைன்னு அறியப்படக்கூடிய இமயமலை வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே ரொம்ப மர்மமான பகுதிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பல விசித்திரமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. நம்ம யாருக்குமே நேரில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி 100க்கு 100% எவிடன்ஸ் கொடுக்க முடியாத உயிரினமான எட்டி அப்படிங்கிறது அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கொடுமைகளை செஞ்ச 60 லட்சம் யூதர்களை கொன்று குவிச்ச நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அடால்ஃப் ஹிட்லரே வந்து ஒரு மாயமான மர்மமான ஒரு நகரத்தை இமயமலையில் இருக்குதுன்னு சொல்லி நம்பி பல நூற்றுக்கணக்கான அல்ல பல ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்பி விட்டு தொலைவு சொல்லியிருக்கிறாரு. அந்த நகரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு நகரம். ஆனால் தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டோம். அந்த நகரத்தோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஷாம்பலா. ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து பார்த்திங்கன்னா இந்து மத புராணங்களில் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்து மதம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில நாடுகளில் திபெத் மற்றும் நேபாளம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களால் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 200% நம்புகிறாங்க ஷாம்பலான்னு ஒரு இடம் இருக்குது, அது வந்து இன்விசிபிளாக இருக்குது, அதை வந்து நம்ம யாருமே நேரில் பார்க்க முடியாது, நம்ம மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம் அது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. அந்த ஷாம்பலா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி கொல்லிமலைன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ஒரு செகண்ட் ஒரு மைக்ரோ செகண்ட் வந்து எப்படி ஒரு செகண்ட் ஸ்டக் ஆகி கொல்லிமலையா அப்படின்னு கேட்பாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திபெத் மற்றும் நேபாளம் இந்த ஏரியாலாம் போயிட்டு ஷாம்பலான்னு சொன்னீங்கன்னா ஒரு செகண்டு ஷாம்பலாவா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரக் ஆகி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கக்கூடிய இடம் தான். நம்ம ஊரில் கொல்லிமலை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்குறோம், கண்ணில் தெரியுது. நிறைய பேர் போகிறதுக்கு பயந்துக்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தாலும் சரி நைட்டில் போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொல்லிமலைன்னு சொன்னால் எப்படி நம்ம கண்ணுக்கு தெரியுது கொல்லிமலை அப்படிங்கிற ஒரு இடம். ஆனால் கண்ணுக்கே தெரியாத ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பலா. சரி, கண்ணுக்கே தெரியாத இடத்தெல்லாம் இவங்கெல்லாம் இன்னமாடா நம்புறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்புறது வந்து சாதாரண மக்கள் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் முன்னாடி பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இல்லை லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவிச்ச அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியோடைய சர்வாதிகாரி, அவர் நம்பி இருக்கிறாரு. அவர் நம்பினது மட்டும் இல்லாமல் வீரர்கள் அனுப்பிவிட தொலைவும் செஞ்சிருக்கிறாரு. அவர் அனுப்பிவிடும்போது சொல்லுவாராம், நீங்கள் போங்க, தொலைவுங்க, கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு. வரும்போது நல்ல செய்தியோடு வரணும், இல்லைன்னா திரும்ப வராதிங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவாராம். அப்படி அவர் அனுப்பி விட்ருக்கிறாருல்ல, அப்படி அவர் என்னத்தை அந்த இடத்துல நகரத்தில் தேடி இருப்பாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையிலேயே யாருமே மறக்க முடியாத ஒரு விஷயம் அங்கே இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு கோப்பை அப்படிங்கிறது இருக்குதான், ஒரு நீரூற்று இருக்குதான். அந்த நீரூற்றில் இருக்கக்கூடிய அந்த கோப்பையில் அந்த குடிநீரை குடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்போவுமே இளமையாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்பப்படுகிறது. அந்த ஷாம்லா நகரத்தில் பிறக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அழிவு அப்படிங்கிறதே கிடையாதான், வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்களாம். அந்த நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே மரணம் அப்படிங்கிறது எப்படி கிடையாதோ அதே மாதிரி முதுமை அப்படிங்கிறதுமே கிடையாதான். குழந்தையா பிறப்பாங்க, இளமை தோற்றத்தை அடைவாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே ஒரு நடுத்தர வயசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு 50 வயசு, அந்த வயசுக்கு அப்புறமேட்டு அவங்க அதே வயசுலேயே இருப்பாங்களாம். ஓகேங்களா? இது வந்து கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுல்ல, என்னடா இது சினிமாவில் வரக்கூடிய ஒரு கதை மாதிரி இருக்குதுன்ட்டு. ஆமாம், இந்த உலகத்தில் நம்மளால் நம்பவே முடியாத, நம்மளால் ஏற்றுக்கவே முடியாத, நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்பவே முடியாத இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் நம்பித்தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பலா. இந்த ஷாம்பலால தான் வந்து பார்த்திங்கன்னா கல்கி அவதரிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு சில மக்கள் வந்து இன்னமும் நம்புகிறாங்க. அது யார்? நம்ம கல்கி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்து மத புராணத்தில் விஷ்ணு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 10 அவதாரம் எடுப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 9 அவதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து முடிச்சுட்டாரு. கடைசியாக எடுத்த அவதாரம் 9வது அவதாரம் கிருஷ்ணர் அவதாரம், 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கலியுகத்தோடைய இறுதியில் அவர் எடுப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கலியுகத்தோட இறுதி வந்துருச்சான்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த கல்கி அவதாரம் வந்து அவதரிக்கும் போது என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவர் வந்து பறக்கக்கூடிய ஒரு இரும்பு குதிரையை வச்சிருப்பாராம், கருப்பு குதிரையாம். அவர் பறக்கக்கூடிய கருப்பு குதிரையில தான் வருவார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பறந்து போய் நாடு விட்டு நாடு போயெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா மக்களை அடக்குவார், தப்பு செய்கிற எல்லாரையும் தண்டிப்பாருன்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறாங்க அந்த ஒரு சில கருத்துக்கள்லாம். சரி, ஓகே, இதில் அப்படியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா மேபி இருக்கலாம். என்னப்பா குதிரை எப்படிப்பா பறக்கும்? ஒரு மனுஷனால் வெட்டுண்ட விரலையே பறக்க புதுசாக முளைக்க வைக்கக்கூடிய டெக்னாலஜிங்கிறது வரல. அப்படி இருக்கும்போது நம்மளால் எப்படி பறக்கக்கூடிய ஒரு குதிரையை உருவாக்க முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பாபா வங்கா அவங்க கூட தான் சொன்னாங்க, ஒரு உலகத்துடைய மிகப்பெரிய ஒரு கோபுரத்தின் மேலே இரும்பு பறவை மோதி ஒரு மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகும்னு சொல்லி 1994 இறந்து போகிறதுக்கு முன்னாடியே பாபா வங்கா ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு அமெரிக்க ரெட்டை கோபுரத்தை ஒரு விமானம் தாக்கி விபத்துக்குள்ளானது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அம்மா சொன்னது என்னது? பறக்கக்கூடிய இரும்பு பறவை. ஆனால் அந்த அம்மா சொன்ன காலகட்டத்துக்கு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா விமானம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த அம்மா அப்போவே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னாலுமே கூட வந்து பார்த்தோம்னா அதை அடித்து ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. ஸோ அந்த அம்மா இரும்பு பறவைன்னு மென்ஷன் பண்ண ஒரு விஷயம் பறக்கக்கூடிய ஒரு விமானம். அதே மாதிரி கல்கிக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பறக்கும் குதிரைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் ஒருவேளை மேபி பறக்கக்கூடிய பைக்காக இருக்கலாம், அல்லது பறக்கக்கூடிய காராக இருக்கலாம். ஏன் இன்றைக்கி ஒரு சூட்டை மாட்டிக்கிட்டு மனுஷங்களாம் வந்து ஜெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலியமாக பறந்துலாம் காட்டுறாங்க இல்லைங்களா, உந்து சக்தியை பயன்படுத்தி. அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து எதிர்காலத்தில் பறக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட வரலாம். ஓகேங்களா? இதுதான் நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லி நம்மளால் இந்த உலகத்தில் எதையுமே சொல்லவே முடியாது. 100 வருஷம் முன்னாடி இருக்கிற மனுஷன்கிட்ட போயிட்டு, ஏன் ஒரு 50 வருஷம் முன்னாடி கூட போகலாம், 1970 காலகட்டங்களில் போயிட்டு 80 80s காலகட்டத்தில் போயிட்டு, ஆனால் 90ஸ்க்கு தான் போகலாம். 90s காலகட்டத்துக்கு போயிட்டு 1990 1990க்கு கூட போய் பாருங்களேன். போயிட்டு இந்த மாதிரி இன்னொரு 20 வருஷம் கழிச்சு உலகத்தில் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஃபோன் மூலியமாக பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க, சிரிப்பாங்க. நம்ம பணத்தை கையில் எடுத்துகிட்டு போகவே தேவையில்ல, ஃபோன் மூலியமாக அனுப்பி விடுங்கன்னு சொன்னால் அதுக்கும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் நடக்குதா இல்லையா? நடக்குது. அதே மாதிரி தான் கல்கி அவதாரம் அப்படிங்கிறது பறக்கக்கூடிய இரும்பு குதிரைன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும், அது நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஷாம்பலாவில் இருக்கக்கூடிய இடத்துல தான் ஒரு அவதரிப்பாருன்னு சொல்லி நம்பப்படுகிறது. என்ன காரணம், அந்த ஷாம்பலா வந்து ரொம்பவுமே ஒரு புனிதமான ஒரு இடமா கருதப்படுகிறது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மிகப்பெரிய சித்தர்களும் யோகிகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருப்பாங்களாம். ஓகேங்களா? ஷாம்பலா நகரமும் சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்குங்களாம். ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனால் சொர்க்கத்தில் இருக்கிறவங்கள கூட அங்கே வரணும்னு ஆசைப்படுவாங்களாம். நம்ம மகாவதார் பாபாஜி அந்த இடத்துல தான் இருப்பாருன்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஓகேங்களா? அப்படியா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஆமாம், அப்படி தான். இந்த உலகமே தேடி அலையக்கூடிய மகாவதார் பாபாஜி இமயமலையில் தான் இருக்கிறாரு. அவரை தேடி வந்து கூட பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார் போயிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ மிகப்பெரிய தலைவர்கள்லாம் போகிறாங்க வராங்க. எலான் மஸ்க்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு அவரை பற்றி. ஓகேங்களா? நம்ம சொன்னால் அது இன்னும் பெருசாக வீடியோ போயிட்டுருக்கோம், நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம். ஓகேங்களா? மகாவதார் பாபாஜி முதற்கொண்டு மிகப்பெரிய சித்தர்களும் யோகிகளும் அங்கே தான் இருக்கிறாங்க. எட்டின்னு சொல்லக்கூடிய மனிதர்களால் நிரூபிக்க முடியாத ஒரு உயிரினம், ஒரு கற்பனை அல்லாத ஒரு உயிரினமும் வந்து பார்த்திங்கன்னா நம்பப்படுகிறது. ஓகேங்களா? இப்படி மர்மங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாத ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இமயமலை. இமயமலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் இருக்கிறாங்க, சிவன் இருக்கிறாருன்னு சொல்லி நம்பப்படுகிறது. பெரும்பான்மையான சிவபக்தர்களால் இமயமலையில் அவர் இருக்கிறாருப்பா, இமயமலையில் அவர் இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அந்தளவுக்கு மர்மமான பகுதியில் ஒரு ஊரே இருக்குதுன்னா அது எப்பேற்பட்ட ஒரு இடமா இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஃபோர்த்து டைமென்ஷனில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஃபோர்த்து டைமென்ஷனில் தான் வந்து அந்த இடம் இருக்குதான். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம நடந்து நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி அவங்களால அங்கேருந்து நம்மளை பார்க்க முடியுமா? பதிலுக்கு நம்மளால தான் அங்கே அவங்கள பார்க்க முடியாதான். நம்மளுக்கு ஒரு கார்லாம் வந்து கண்ணாடி வருது இல்லைங்களா, அந்த கண்ணாடிக்கு உள்ளாடி இருந்து பார்த்தா வெளியில் நடக்கிறது தெரியும். வெளியிலேருந்து பார்த்தாங்கன்னா உள்ளாடி ஒரு பிளாங்காக தான் தெரியுமா, நம்ம முகம் மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பலாவும் அப்படிப்பட்ட ஒரு நகரமாக தான் இருக்கும்னு சொல்லி பெரும்பாலான மக்களால் நம்பப்படுதுங்க.